அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜலட்சுமி மூர்த்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்துட்டு அப்லோட் பண்ண டாப்பிக்கோட கண்டினியூஷன் டாபிக் தான். அதாவது பிளாசண்டா ப்ரீவியா. பிளாசண்டா ப்ரீவியானா என்ன அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதனோட டைப்ஸும் வந்து போட்டிருந்தேன். அதனோட காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு என்ன அப்படின்றத பார்க்கலாம். பிளாசண்டா ப்ரீவியா அப்படின்னா வந்துட்டு என்னன்னா உங்களுக்கு தெரியும். நம்மளோட சேனலை வந்துட்டு நான் பேராமெடிக்ஸ் பீப்புளும் வந்துட்டு பார்க்குறாங்க. அவங்களுக்காக வந்துட்டு ஒரு டைம் சொல்லிடுறேன். அதாவது தொப்புள் கொடி வந்துட்டு கீழே வந்து அட்டாச் ஆகிருக்கிறது, பிளாசண்டா வந்து கீழே அட்டாச் ஆகிருக்கிற கண்டிஷனுக்கு பேர் தான் வந்துட்டு பிளாசண்டா ப்ரீவியா அப்படின்னுட்டு சொல்லுவோம். சரிங்களா? யூஸ்வலாக வந்துட்டு எங்கே மேம் அட்டாச் ஆகிருக்கும் பிளாசண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக வந்துட்டு அப்பர் யூட்ரின் செக்மெண்ட் இந்த சைடில் இல்லை இந்த சைடில் அந்த மாதிரி வந்துட்டு அட்டாச் ஆகிருக்கும். பிளாசண்டா வந்துட்டு கீழே அட்டாச் ஆகிருந்தது அப்படின்னா அந்த கண்டிஷனுக்கு வந்து பிளாசண்டா ப்ரீவியா அப்படின்னுட்டு சொல்லுவோம். கிளியர்? ஓகே. இந்த மாதிரி பிளாசண்டா வந்துட்டு கீழே வந்து அட்டாச் ஆகிருக்கிறதுனால என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், அதாவது என்னென்ன விளைவுகள் வரும் அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு டூரிங் ப்ரெக்னன்சி, அதாவது 3ஆக டிவைட் பண்ணியிருக்காங்க. ப்ரெக்னன்சி பீரியட், அதாவது கர்ப்ப காலத்தில், டூரிங் லேபர், டூரிங் லேபர்னால் வந்துட்டு டெலிவரி நடக்கிறப்ப, தென் ஆஃப்டர் டெலிவரி, டெலிவரி ஆனதுக்கப்புறம், அந்த மாதிரி 3ஆக வந்துட்டு டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மால் ப்ரெசன்டேஷன். மால் ப்ரெசன்டேஷன்னா வந்துட்டு குழந்தையோட அந்த பொசிஷன் வந்துட்டு நேராக வந்து இருக்காது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒப்ளிக் லையா இல்லை டிரான்ஸ்ஃபர் லையா இல்லை ப்ரீச் ப்ரெசன்டேஷனாக வந்துட்டு இருக்கும். யூஸ்வலாக வந்துட்டு குழந்தையோட தலை வந்து கீழே இருக்கும், பட்டக்ஸ் வந்துட்டு மேலே இருக்கும். இதுதான் வந்துட்டு நார்மல் பொசிஷன். இது வந்துட்டு தலைகீழாக இருந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்துட்டு குழந்தை தலைகீழாக இருக்குது அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி கண்டிஷனை தான் மால் ப்ரெசன்டேஷன் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஏன் வந்துட்டு அந்த மாதிரி மால் ப்ரெசன்டேஷன் வருது அப்படின்னா, உங்களுக்கு இந்த லோயர் யூட்ரின் செக்மெண்ட் வந்துட்டு பிளாசண்டாவால் ஆக்குபைடு, பிளாசண்டா வந்து அட்டாச் ஆகிருக்கிறதுனால அந்த ஸ்பேஸ் வந்துட்டு ஆக்குபைடு ஆயிடுது. அதில் வந்துட்டு இந்த ஃபீட்டல் ஹெட் வந்துட்டு உட்காராது. அந்த கண்டிஷன்னால வந்துட்டு மால் ப்ரெசன்டேஷன் வந்துட்டு வருது. கிளியர்? ஓகே. ப்ரீமெச்சூர் லேபர், அதனால வந்துட்டு ப்ரீடெர்ம் லேபர் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஃபீட்டல் டெத் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறைய டைம் ஆப்ரேட்டிவ் ஹசார்ட்ஸ், அதாவது டியூ டு this reason அவங்க எல்எஸ்சிஎஸ் வந்துட்டு பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நார்மல் டெலிவரி வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி பாசிபிள் வந்துட்டு இருக்காது டைப் 2, 3, 4 அந்த டைப் ஆஃப் பிளாசண்டால. சரிங்களா? அது மட்டும் கிடையாது, இதனால இன்ஃபெக்ஷன் ஆர் எம்போலிசம் இதெல்லாம் வந்துட்டு ஆகிறதுக்கு சான்சஸ் வந்துட்டு அதிகம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? Next please. Okay, during labour அப்போ வந்துட்டு டெலிவரி ஆகிறப்ப என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, early rupture of membrane. Membrane வந்துட்டு பிஃபோராக வந்துட்டு ரப்சர் ஆகிடும். அதாவது நார்மல் டெலிவரி அப்போ வந்துட்டு உங்களுக்கு டூரிங் லேபர் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பெயின் எல்லாம் வந்துட்டு நல்ல இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ரப்சர் ஆகும். But suppose normal delivery type 1 placenta ரொம்ப மேஜர் டிகிரி வந்துட்டு இல்லை அப்படின்னா அவங்க நார்மல் டெலிவரி வந்து ட்ரை பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்துட்டு மெம்பரேன் வந்து ஏர்லியர் ரப்சர் ஆக சான்ஸ் இருக்குது, கார்டு வந்து ப்ரொலாப்ஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸ்லோ டைலட்டேஷன், அதாவது சர்விக்ஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக டைலேட் ஆகும். ஏன்னா வந்துட்டு பிளாசண்டா வந்து லோயர் யூட்ரின் செக்மெண்ட்டில் அட்டாச் ஆகிருக்கிறதுனால. தென் இன்ட்ராபார்டம் ஹெமரேஜ், உங்களுக்கு ப்ளீடிங் வந்துட்டு ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி வந்துட்டு எல்எஸ்சிஎஸ் வந்துட்டு பண்ணுவாங்க, அதான் increased incidence of operative interference. Then postpartum haemorrhage, PPH வர்றதுக்கும் வந்துட்டு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு லோயர் யூட்ரின் செக்மெண்ட்டில் அட்டாச் ஆகிருக்கிறதுனால அந்த யூட்ரின் மசில்ஸ் வந்துட்டு ரீகெயின் ஆகிறதுக்கு கொஞ்சம் வந்து லேட் ஆகும். தென் ரீடைன்டு பிளாசண்டா, பிளாசண்டா வந்துட்டு அதிலே அட்டாச் ஆகிறதுக்கு ஆகும். அட்டாச் மத்தலப் ஃபுல் பிளாசண்டா வந்துட்டு எக்ஸ்பெல்ட் அவுட் வந்துட்டு ஆகாது. So there may be chance to have retained placenta inside the uterine cavity. அதுவும் வந்துட்டு ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதெல்லாமே வந்துட்டு டூரிங் லேபர், அதாவது டெலிவரி ஆகிறப்ப நடக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ். பியூர்பெரியமில் வந்துட்டு அதாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்சிஸ், அதாவது இன்ஃபெக்ஷன் வந்துட்டு ஆகும் டியூ டு பிபிஹெச். அதான் பிபிஹெச் ஆகிறதுனால உங்களுக்கு வந்துட்டு ரீடைன்டு பிளாசண்டா வந்துட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்னால வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ செப்சிஸ் வந்துட்டு எதனால் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு சப் இன்வல்யூஷன், அதாவது யூட்ரஸ் வந்துட்டு மறுபடியும் நார்மல் பொசிஷனுக்கு, யூஸ்வலாக எல்லா மதருக்கும் வந்துட்டு டெலிவரி ஆனதுக்கப்புறம் யூட்ரஸ் வந்துட்டு நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டு போயிடும். ஃபார் பிளாசண்டா ப்ரீவியா வந்துட்டு நார்மலாக வந்துட்டு போகாது. அது வந்துட்டு உங்களுக்கு லோ லையிங் பிளாசண்டா இருக்கிறதுனால ஃபுல்லாக வந்துட்டு இன்வல்யூஷன் ப்ராசஸ் வந்துட்டு நார்மலாக நடக்காது. தென் எம்போலிசம், எம்போலிசம் வந்துட்டு உங்களுக்கு பிபிஹெச் ஆகிறதுனால இந்த பிளட் வெசல்ஸ் எல்லாமே வந்துட்டு, அதாவது போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் ஆகிறதுனால பிளட் வெசல்ஸ் எல்லாமே வந்துட்டு ஓப்பனாக இருக்கும். There may be chance to enter air or solid materials into the blood vessels. இந்த மாதிரி ரீசன்னால வந்துட்டு எம்போலிசம் வந்துட்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆஃப்டர் டெலிவரி அப்புறம் நடக்கிற போஸ்ட்மார்ட்டம் காம்ப்ளிகேஷன்ஸ். கிளியர்? ஓகே, இதில் வந்துட்டு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கேளுங்க. கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க, நீட்டாக படிங்க, ஸ்மார்ட்டாக படிங்க, ஸ்மார்ட் நர்ஸ்ன்ட்டு பேர் வாங்குங்க. Thank you.